புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் இது சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாம் வல்ல இந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அது நீங்குவதற்கு நீங்கள் பூரண பரிகாரம் பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், இப்போ வந்து இந்த தோஷங்களை பற்றி பேசும்போது பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா ஜாதகத்தில் அதை நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அந்த பித்ரு தோஷத்துக்கும் அந்த தொடர்பை அதை பற்றி சொல்லுங்க, அதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
அதாவதுமா, இந்த பூமியில் நம்ம பிறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தாய் தந்தையர் இல்லையா?
சரி.
அதில் அப்பா வழி முன்னோர்களை குறிக்கக்கூடியது தான் பித்ருக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம எப்படி அப்பாவுடைய சொத்து நமக்கு வரலாம், தாத்தாவுடைய சொத்து நமக்கு வரலாம் சொல்கிறோமோ, அதே மாதிரி அவர்கள் தேடி வைத்த பாவங்களும் நமக்கு வரும்.
ம்.
இந்த பூமியில் நம்ம நல்லதுதான் பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு நல்லதாங்க பண்ணுறோம், ஆனால் பிரச்சனை வருதும்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பித்ருக்களுடைய சாபமோ பித்ருக்களுடைய கோபமோ தோஷமோ இருக்கும்.
சரி.
பித்ரு தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பண்ணின தவறுகள். பித்ரு சாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா தாய் தகப்பனை சரியாமல் கவனிக்காமல் விடுறது.
ம்.
வாழக்கூடிய காலத்தில் ஒரு தாய்க்கு தந்தைக்கு சாப்பாடு போடலைன்னா அது சாபம். தோஷத்தை நீக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பேசுகிறோம்.
சரி.
அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, பித்ரு தோஷமுடையவர்கள் அமாவாசை அன்னைக்கு இல்லைன்னா அவங்களுடைய திதி கொடுக்கக்கூடிய நாள் இருக்கும் பாருங்க, அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள், அந்த நாளில் அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம், எள்ளு, இந்த நாலு கணக்குமா.
ம். சரி.
அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம், எள்ளு, இந்த நாளையும் கலந்து பசுவுக்கு கொடுக்கணும்.
சரி.
அப்படி உணவாக கொடுத்து வருகிற போது தொடர்ச்சியாக இதை செய்யணும். செய்துக்கிட்டே வரும்போது அந்த தோஷம் மெல்ல மெல்ல குறைந்து உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக ஆவதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த வித்தியாசம் தெரியுமா? வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி.
சரிங்களா? தோஷம் நீங்கிருச்சு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரி. ஸோ பித்ருதோஷம் நீங்கள் ஒரு எளிய பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஜான்சிங்க. ஹலோ,
சொல்லுங்கம்மா, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பொண்ணுக்கு கேட்கணுங்க.
பொண்ணோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஜெயதாரணி.
ம் ம்
ஜெயதாரணிங்க. 8/12/2002.
8/12/2002.
லக்கணம் மேஷம்.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஞாயிறு 3:15, பகல் 3:15.
பகல் 3:15க்கு, 3:15.
ஆமாம்.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்.
ம்
ராசி மகரம் ராசி.
சரி, லக்னம்?
லக்னம் மேஷம்.
சரிம்மா, உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
பாப்பாவுக்கு வேலை கிடைக்குமா இல்லை கல்யாணம் எப்போ பண்ணலாம் என்னென்னு அது கேட்கணும்.
சரி, வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்கம்மா. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஆமாம். ஆ
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகம் நல்ல முறையில் இருக்குமா.
ஆ
அதாவது அவங்க வந்து மேஷ லக்னத்தில் மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்குமா இப்போ, சரிங்களா?
ஆ சரி. ஆ சரி.
இவங்க ஜாதகத்தில் பாருங்க, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு உட்காந்துட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, நல்ல காசு பணத்தை கொடுப்பேன் இந்த பெண்ணுக்கு, நல்ல வேலையை கொடுப்பேன், நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன் ராகு பகவான் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் இது. ஸோ நல்ல ஒரு தரமான ஜாதகம். வாழ்க்கையில் நல்ல நிலையில் அவங்க வருவாங்க, படிப்படியாக முன்னேறிக்கிட்டு வருவாங்க. வரக்கூடிய மே மாதம், அதாவது வைகாசி மாதம் வரும் பாருங்க, வைகாசி மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். நீங்க கேட்டது ஒரு விஷயம்தான், ஆனால் இறைவன் கொடுக்க நினைப்பது இரண்டு விஷயங்களையுமே. நல்ல வேலையும் கிடைக்கும், திருமணமும் கைகூடும். வரக்கூடிய ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டா இருக்க போதுமா உங்க மகள் வாழ்க்கையில, உங்க குடும்பத்துக்கு எல்லாம் மகிழ்ச்சியான வருஷம்மா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
மேடம் நான் திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காக தான் கேட்குறேன் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பார்த்திபன் மேடம் பேர்.
ம்
22/12/1988ங்க மேடம்.
22/12/88.
நேரம் 11:20 AM madam, வியாழக்கிழமை.
சரி, 11:20 AM. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், பாதம் 1, கும்ப லக்னம் மேடம்.
ம் சரி சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
மேடம் எனக்கு வேலை சரியாக அமைய மாட்டேங்குது மேடம்.
ம் ம்
ஹலோ வணக்கங்க ஐயா.
கேட்குது.
ஐயா வணக்கம்.
பேசுங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
என்ன படிச்சிருக்கீங்க?
வேலை அமைய மாட்டேங்குது ஐயா. நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன் ஐயா.
சரி
அப்புறம் உடலெல்லாம் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது ஐயா, சரியா இல்லை.
சரி, அதுதான் நீங்கள் முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்வி என்பரே.
நம்ம ரெண்டு கேள்விங்க.
உங்கள் ஜாதகத்தில் இந்த உடல்நல பாதிப்புக்கு தான் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆமாங்க ஐயா.
உங்கள் பிறவி ஜாதகத்திலேயே குரு பகவான் வக்கரமாக இருக்கார். இப்பவும் குரு பகவான் வக்கர நிலையில் இருந்துகிட்டு இருக்காரு. நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிறவி ஜாதகத்தில் ஒருத்தருக்கு குரு பகவான் வக்கரமாக இருந்து இப்படி கோச்சார கிரகத்திலேயே அவர் வக்கரமாக இருக்கும்போது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக அற்புதமான அது பலன் தரும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் முதல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகான் கோயிலுக்கு நீங்கள் போகலாம். அது ராகவேந்திர மகானாக இருக்கலாம், ஷீரடி பாபாவாக இருக்கலாம், சித்தர்களுடைய ஜீவ சமாதியாக இருக்கலாம். அப்படி ஒரு இடத்துக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் போக ஆரம்பிக்கணும். அந்த இடத்திற்கு நீங்கள் போய்கிட்டு அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை அவசியம் நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உடல் நலம் சீராகும். குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் ராகவேந்திரருக்கு ஆராதனை நடக்கும். அற்புதமான ஆராதனை. அந்த ஆராதனையில் கலந்து கொள்வது அப்படிங்கிறது நம்ம உடம்பில் உள்ள வியாதிகளை எல்லாம் போக்கும், பயன்படுத்திக்கோங்க. இரண்டாவது, நல்ல வேலை வாய்ப்பு கேட்டீங்க. உங்களுடைய ஜாதகத்தை என்ன கேட்டீங்கன்னா, பிறந்த மாநிலத்தை விட்டுவிட்டு அடுத்த மாநிலத்திற்கு ஒரு போகிற போது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் இருக்கு. நீங்கள் அண்டை மாநிலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் போய் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். உதாரணமாக பெங்களூர், ஹைதராபாத் போன்ற பகுதிகளில் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க சார். யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக மேடம்.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பூவராகன்
சொல்லுங்க.
MA Poovaragan.
சரி, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
15/6/1997.
15/6/97. பிறந்த நேரம் சார்?
ஆமாம், காலை 7:15.
காலையில் 7:15க்கு. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்,
ம், லக்னம்.
லக்னம் வந்து மிதுனம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
எங்கள் பையனுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
ம், சரி
நல்லபடியாக இருப்பானா? அங்கேயே விசா எல்லாம் கிடைக்குமா?
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல நிலைமைகள் தொடங்குது. இப்போ இருக்கிறத விட நல்ல முன்னேற்றம் வருது. ஒரு நிரந்தர வேலையா இல்லை விட்டு விட்டு வேலை வருமா அப்படிங்கிறதுல தான் மாற்றம் இருக்குது. அவர் நல்லா இருப்பார், ஆனால் வேலை மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் அன்பு மகனுக்காக இங்கே பிள்ளையார் இருப்பார் பாருங்க, பிள்ளையாரை வந்து சனிக்கிழமைகளில் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் உள்ள ஆலயத்திற்கு போய் விநாயகரை தரிசனம் செய்யுங்கள். உங்கள் அன்பு மகன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. 7 முறை சுற்றி வரணும் விநாயகரை. அப்படி தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டு வந்தால் அவர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் ஒரு நல்ல தனலாபமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உங்கள் அன்பு மகனுக்கு அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம்.
வணக்கம் சார், யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்கு மேடம்.
பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
தமிழழகன், ஆர் தமிழழகன்.
ம்,
உத்திராட்டாதி 3ஆம் பாதம் நட்சத்திரம்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த தேதி சொல்லுங்க.
4/2/1995.
4/2/95. பிறந்த நேரம்?
4/2/95. ஆமாம்.
ம்,
பிறந்த நேரம் வந்து 8:12
8:12 காலையிலையா இரவா?
காலை.
காலை 8:12. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
உத்திராட்டாதி 3ஆம் பாதம் மீன நட்சத்திரம், இது மீன ராசி, கும்ப லக்னம்.
ம், ம். மீன ராசி. ம். சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
அந்த பையனுக்கு வந்து மேரேஜ் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன் மேடம்.
சரி
வேலை வாய்ப்புக்கு கொஞ்சம் இது பண்ணுறதுமா வெளிநாட்டுக்கு போவானா என்னங்கிறது.
சரி, வேலைக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஆ சரிங்க. ஆ வணக்கங்க ஐயா.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. ஏழரை சனியுடைய தொடக்கத்தில் முதல் 2 ஆண்டுகள் அப்படி கழிஞ்சு போய்கிட்டு இருக்கு அவருக்கு. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை நல்ல முறையில் முடிச்சிட்டீங்க.
சரிங்க.
இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் தம்பதிகள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்களான்னு ஒரு பார்வை வச்சுக்கிட்டே இருங்க. அவங்களுக்கு தகுந்த ஒரு ஆலோசனையும் கொடுங்க. உங்கள் அன்பு மகன் வாழ்க்கையில் அதுவும் தேவைப்படுது. சரிங்களா? அது ஒன்று. இரண்டாவது, அவருடைய வேலை வாய்ப்பில் அடுத்தடுத்து முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்காருன்னு சொல்லும்போது மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு முறை போய் தரிசனம் செய்யணும். அப்படி உங்கள் குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குமானால் போய் தரிசனம் பண்ணுவீங்களானால் உங்களுடைய மகன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர் மிகச்சிறந்த அளவுக்கு உயர்ந்து வருவார்னு ஜாதகத்திலேயே இருக்குது. ஏழரை சனி காலத்தில் சில சில நெருக்கடிகள் இருக்கும். அதை கடந்து போகிற போது வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால் ஏழரை சனியை பற்றியும் பெரிய கவலையும் தேவையில்லை. நல்ல வாழ்க்கை உண்டு. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், பித்ரு தோஷத்துக்கான ஒரு பரிகாரம் சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக வந்து இந்த கர்மா தோஷம் அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன, அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
ஜாதகத்தில் 10ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான்.
ம். சரி.
அதாவது 10ஆம் இடம்ங்கிறது நாங்கள் காலபுருஷ தத்துவம் மேஷத்திலேருந்து எடுக்கிறோம்.
ம் ம்.
அப்போ அதுக்கு அதிபதியான சனி பகவான் தான் நம்முடைய கர்மாவை சொல்றாரு. என்ன கர்மால இந்த பூமியில நம்ம பிறந்திருக்கோம்.
சரி
நீங்க ஒரு கர்மாவை நிறைவேற்றுவதற்காக பிறந்திருப்பீங்க, நான் ஒரு கர்மாவை நிறைவேற்றுவதற்காக பிறந்திருப்பேன், நம்முடைய கேமராமேன் அவர் இன்னொரு கர்மாவை நிறைவேற்றுவதற்காக பிறந்திருப்பார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடிப்படையில் இருப்பாங்க.
சரி.
அந்த கர்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு வாழ்க்கையில் உயர்ந்துகிட்டே போறாங்க, சிலர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
அந்த கர்மா அவங்கள பாதிக்குது.
சரி.
அப்போ இந்த கர்ம அது ஒன்று. அப்போ ஜாதகத்தில் சனி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, சனி ராகு சேர்க்கை இருந்தாலோ, ராகு கேதுக்களுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டிருந்தாலும், இப்படி பல்வேறு விதமான கணக்குகள் இருக்குமா.
ம்
இப்படி கர்ம தோஷங்கள் நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தில் முன்னேற முடியாமல் தவிக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் ரொம்ப கடுமையான ஒரு பாதிப்புகள் குடும்பத்தில் இருக்க வச்சுக்கோங்களேன். ஒரு ஜோதிடர் போய் பார்க்குறீங்க, அவர் சொல்றாரு ஜாதகத்தில் கர்ம தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவார். மீண்டு வருவதற்கு என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவெண்காடு இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
திருவெண்காடு தலத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும்.
சரி. ஓ.
நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ம் ம் ம்.
திருவெண்காடுனா தெரியும், புதன் தலம். அந்த புதன் பகவானுடைய தலத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற போது உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய, உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம தோஷம் குறைய ஆரம்பிக்கும்.
சரி
அது குடும்பத்தை ரொம்ப வளப்படுத்தும்.
சரி சார், நன்றி, மிக்க நன்றி.
சரி,
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
நான்
வணக்கம்.
ஞானசீலனுக்கு கேட்குறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
ஞானசீலனுக்காக கேட்குறேன் மேடம்.
சரி, புரியல. சரி, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
5/9/1999.
5/9/99. பிறந்த நேரம்?
ஆமாம். பிறந்த நேரம் வந்து 6:05 ஞாயிற்றுக்கிழமை.
சரி, காலையிலையா மாலையிலையா?
காலையில்
6:05.
6:05.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மிதுன ராசி, லக்கண சிம்மம்.
ம். சரி, நட்சத்திரம்.
திருவாதிரை நட்சத்திரம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
பையன் படிச்சுட்டு இருக்கா, வேலைக்காக கேட்குறோம், திருமணமும் பண்ணணும்.
ம். சரிங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
உங்கள் அன்பு மகன் என்ன படிக்கிறாரு?
அப்போ டிஎன்சி படிச்சுட்டு இருக்கா அப்படிங்க, பிஇ முடிச்சுட்டு.
சரி, அதாவது இவருடைய ஜாதகத்திலையா ஒரே ஒரு விஷயம், இவர் வந்து கோபம் அதிகமாக வரும்னு இருக்கு. அந்த கோபத்தை குறைச்சிக்கிடணும். நாகதோஷம் கொஞ்சம் ஜாதகத்தில் தெரியுது. அதனால இவர் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் தெய்வங்களை வழிபட்டு கொண்டு வரணும். நாக தெய்வங்களை வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டு, அதாவது 2026 பிற்பாதி, அதிலிருந்து அவருக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட துவங்கும். பொதுவாகவே மிதுனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு மிக நல்ல ஆண்டு. நம்முடைய நிகழ்ச்சிகளை யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். புதுயுகம் தொலைக்காட்சியினுடைய இந்த ஆண்டுடைய பொது பலன்கள் வந்திருக்கு, பார்க்கலாம். அடுத்த ஆண்டிலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சி உங்கள் அன்பு மகனுக்கு காத்திருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பேர் லதா.
ம்.
எங்கள் பொண்ணு பேர் கீதா மேடம்.
சரி, சீதா. அவங்களுடைய பிறந்த என்னம்மா?
கீதா. கீதா கீதா.
சரிம்மா, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி 22/12/99.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
22/12/99.
22/12/99. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம், காலையில் 6:15. காலையில் 6:15.
காலையில் 6:30க்கா?
6:15.
6:15. காலையில் 6:15.
ஆமாம்.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷப ராசி, லக்கணம் தனுசு லக்கணம்.
ம். சரி சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
பொண்ணுக்கு கல்யாணம் வர்றதுக்கு அப்புறம் தள்ளிக்கிட்டே போகுது.
சரி, திருமண தடை இருக்கு, அதுக்காக கேட்குறீங்க. ம்.
வேலையும் வேலை வாய்ப்பு இருக்கு.
வேலை வாய்ப்புக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறாங்க.
ஆ ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகத்தில் களத்திர தோஷம் மிக கடுமையாக சுட்டி காட்டப்படுகிறது. இந்த களத்திர தோஷத்துக்கு ஒரு வரியில் நம்ம இப்போ தான் திருமணம்னு சொல்லிட முடியாது.
சரி.
அதை பற்றி முழுமையாக பேச வேண்டும். ஆகவே ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நேரிலே சந்திக்க போதுதான் விரிவாக பேச முடியுமா? வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
திருச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
பையனோட பேர் சந்தோஷ்.
ம்.
தேதி 17/9/86 மேடம்.
17/9/86. பிறந்த நேரம்
86. புதன்கிழமை மாலை 6:38 மேடம்.
6:38 மாலையில். சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், மீன லக்கணம் மேடம்.
ம் ம் சரிம்மா. என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
உங்கள் நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டே வர்றேன் சார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சி. என்ன கேட்க போறீங்க நீங்க?
என் பையனுக்கு வேலையே அமையலைங்க சார். அவங்க அப்பா பேரில் இருக்கிற இடத்த அவன் வீடு வேலை செய்யலாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்.
அப்ப அப்பா பேர்ல இருக்கிற இடத்துல
அவன் வீடு வேலை செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்.
வீடு கட்டலாமான்னு
அவனுக்கு நேரம் எப்படி
வீடு கட்டலாமான்னு நினைக்கிறாரா?
நினைச்சிட்டு இருக்கேன்.
இருக்கு, எப்போ செய்யலாம்?
சரி சரி சரிங்கம்மா. அதாவது முதல்ல உங்க மகனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையணும். இப்போ ரொம்ப நெருக்கடியான நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு அவருக்கு. ஆனால் இந்த நெருக்கடி ரொம்ப நாள் நீடிக்க போது இல்லை, நல்ல காலம் வரப்போகுது. மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய வருஷம் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அவருடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுவதும் ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுவதையும் நீங்கள் பார்க்கலாம். மே 14க்கு பிறகு வீடு கட்டக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். அது வரைக்கும் அவசரப்படக்கூடாது. இது ஒரு விஷயமா. இரண்டாவது, அவசரப்பட்டு இவர் கடன் வாங்கக்கூடாது. அதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நில அடமான கடனோ, வீட்டு அடமான கடனோ, கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட கடன்லேயோ இவர் ஈடுபடக்கூடாது. கிரெடிட் கார்டு அதிகமாக இவர் யூஸ் பண்ணினாருன்னா மிகப்பெரிய ப்ராப்ளங்களை சந்திப்பார் இருக்கு. அதில் மட்டும் கவனமாக இருக்க சொல்லுங்க. மே 14க்கு பிறகு நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா? வாழ்த்துக்கள்.
நன்றி மாழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மோகன்ராஜுங்க மேடம்.
ஓகே. பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
13/5/1981.
13/5/81.
ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம்
பிறந்த நேரம் காலையில் 10:05.
காலையில் 10:05. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க. சிம்மராசி, பூர நட்சத்திரம், மிதுன லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
மேரேஜும் ஆக மாட்டேங்குங்க, நான் தொழிலும் கரெக்டாக அமையலைங்க மேடம்.
திருமணத்திற்காகவும் தொழிலுக்காகவும் கேட்குறீங்க. தொடர்ந்து பேசுங்க
ஆமாம் மேடம்.
ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா.
எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
சத்தியமங்கலம் பவானி சார், ஈரோடு மாவட்டம்.
சரி, அப்போ நீங்கள் வந்துங்கய்யா இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு அவசியப்படுது. ஒன்று உங்களுக்கு தெரியும், பண்ணாரியம்மனை நீங்கள் வழிபடணும் ஒன்று. இரண்டாவது நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் கழுகுமலை. உங்களுக்கு தெரியுமா? கழுகுமலை முருகனை வழிபடணும். பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பழங்கோட்டை ஆதிபராசக்தி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாளுங்க. கழுகுமலைக்கு பக்கத்திலேயே பழங்கோட்டைன்னு ஊர் இருக்கு. ஆதிபராசக்தி அருள்பாலிக்கிறாள். அந்த ஆதிபராசக்தியை வழிபட்டு பௌர்ணமி தினங்கள்ல ஒரு 12 பௌர்ணமிகள் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போகணும். நான் சொல்வது கழுகுமலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி பழங்கோட்டைங்கிற பகுதியில் இருக்கா. ஒவ்வொரு 12 பௌர்ணமி தினங்களில் அவளை சென்று வழிபடுவது, அவள் திருக்கோயிலுக்கு சென்று அவளுக்கு பாலபிஷேகம் செய்வது, எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவது, அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிற போது தொழில் ரீதியான தடை, திருமண தடை நீங்கி வாழ்க்கையில் உயர்வை நீங்கள் பெறலாம். வாழ்த்துக்கள்.
சார். எத்தனையோ பரிகாரங்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு பரிகாரம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்றதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
அருமையான கேள்விம்மா. அதாவது வாழ்க்கையில் எனக்கு சிக்கலே இருக்கக்கூடாதுங்க. எனக்கு வரக்கூடிய சிக்கல் கண்ணு முன்னால் தெரிஞ்சால் கூட அது காணாமல் போயிடணும். நான் ரொம்ப நல்லா இருக்கணும். மொத்தமாக பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா, பிரதோஷ நாட்களில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பூஜைகளில் கலந்துக்கோங்க. குறிப்பாக ருத்ராபிஷேகம் நடக்கிற போது சிவனுக்கு ருத்ரம் சொல்லி அபிஷேகம் பண்ணுவாங்க. ருத்ராபிஷேகம் நடக்கிற போது அவசியம் நீங்கள் அதை கலந்துக்கோங்க. அந்த ருத்ராபிஷேகம் மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் உருவாக்கி தரும். சாதாரண மனிதர்கள் கூட வாழ்க்கையில் உயர்வதும், பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வதும், பணக்காரர்கள் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரமாகவும் இருக்கக்கூடியது ருத்ராபிஷேகம். அதில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும்.
நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து சார்?
ஆ எங்கள் பையனுக்காக பார்க்குறேன்.
சரி, பையனோட பேர் சொல்லுங்க.
ஜெகதீஷ். ஜெகதீஷ்.
பிறந்த தேதி, மாதம், வருடம் சார்.
22/6/1989.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
6/1989 மேடம்.
22/6/89. பிறந்த நேரம் சார்?
1:23 காலையில் AM. 23.
1:23, அதாவது அதிகாலையில், நடு இரவு.
AM.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம் மேடம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம்,
ம் சரி, மகரம் உத்திராடம், லக்னம் வந்து
லக்னம் மீனம். மீனம்.
மீன லக்னம். என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
இல்லை, திருமணம் வந்து ரொம்ப தடங்காயிலே போகுது.
ம் ம் திருமண தடையா இருக்கு, அதுக்காக கேட்குறீங்க.
கல்யாணம் சரியா வேலையும் கிடைக்கல சரியா.
திருமணத்திற்காகவும் வேலைக்காகவும் கேட்குறாங்க சார்.
ஐயா வணக்கம். நட்சத்திரம் திரும்ப சொல்லுங்க.
நட்சத்திரம் உத்திராடம்.
உத்திராடம் நட்சத்திரம், மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம். ஏன்னா நட்சத்திரம் நீங்கள் தவறாக சொல்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியினால நிறைய தடைகள் இருந்துட்டு இருந்துச்சியா. இப்போ ஏழரை சனி விலக போகுது. கும்பராசியை விட்டுவும் அந்த சனி பகவான் விலகுகிறார். இவர் மகர ராசியை சேர்ந்தவர். கும்பராசியை விட்டு சனி பகவான் விலக போகிறார் வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அப்போ ஏழரை சனியே விலகுதுன்னா இவருக்குள்ள எல்லா தடைகளும் விலக போகுதுன்னு அர்த்தம். அது திருமணமாக இருக்கலாம், வேலை சம்பந்தமாக இருக்கலாம், எல்லா பிரச்சனைகளும் இயல்பாகவே நிவர்த்தியாக போகிறது. மார்ச்சுக்கு பிறகு ஒளிமயமான காலம் காத்திருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
மணிகண்டன்.
சரி, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
மனைவிக்காக கேட்கலாங்க மேடம்.
யாருக்காக?
மனைவிக்கு.
சரி, அவங்களுடைய பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
சத்யா.
சத்யா, ஓகே. பிறந்த தேதி?
பிறந்த தேதி 13/1/1985.
13/1. ஓகே, 13/1/85.
ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் 12:15 PM.
12:15 PM. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அவங்க ராசி வந்து கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம்.
லக்னம்?
தெரியலங்க மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அவங்களுக்கு வேலை கிடைக்கும் எப்போங்க மேடம் கிடைக்கும் இப்போ?
ம், வேலைக்காக கேட்குறீங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆமாங்க மேடம்.
இப்போ வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? முதல்ல
ஆ, பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த பண்ணிட்டு இருக்கிற முயற்சியில் இன்னும் முயற்சி பத்தாதுன்னு தான் ஜாதகத்துடைய அமைப்பு இருக்குது. இவர்கள் தொடர்ச்சியாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அருகில் உள்ள ஐயப்பன் ஆலயம், அந்த உங்கள் பையன்கிட்ட சொல்லுங்க, அருகில் உள்ள ஐயப்பன் ஆலயம், அந்த ஐயப்பன் ஆலயத்தில் நெய் அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள்.
சரிங்க.
நெய் அபிஷேகம் தொடர்ச்சியாக ஒரு 7 நாட்கள் செய்யணும். செய்கிற போது வரக்கூடிய மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு?
Hello, M Satishkumar
Satishkumar. யாருக்காக கேட்குறேன்? சதீஷ்குமாருக்காக கேட்குறீங்க.
சரி.
பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
ஆமாங்க, 27/2/1986.
27/2/1986.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சார்?
நேரம் 12:35
மதியமா இல்லை இரவா?
மதியம். மதியம்.
12:35. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க. வியாழக்கிழமைங்க.
ம்,
நட்சத்திரம் அஸ்தம் பாதம் 3,
சரி
ராசி கன்னி, லக்னம் ரிஷபம்.
சரி. லக்னம்? ரிஷப லக்னம். என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
ஆமாம் சார், அவங்க வந்து இப்போ போயிட்டு இருக்கிற வேலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால் சொந்த வேலை செய்யலாமா?
ம்
அடிக்கடி உடல்நலம் சரியில்லாமல் போயிடுது.
ஐயா வணக்கம்.
ம் ம்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையுடைய தாக்கம் என்பது வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி வரை இருக்கும். பிறகு இந்த பிரச்சனைகள் இருக்காது. அதை வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கேயும் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையும் ஆயிரும். இருக்கக்கூடிய இடத்துலையே கருடா சௌக்கியமான்னு சொல்கிறாங்க பாருங்க, அப்படி வாழணும். மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அப்படி இருக்க சொல்லுங்க. அதற்கு பிறகு இவருடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அது ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும் சால்வ் ஆகும். நல்ல மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்க சொல்லுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. இன்றைய நிகழ்ச்சியில் எங்கள் கூட கலந்து கொண்டு உங்களுடைய ஆன்மீகம் மற்றும் jothidam சார்ந்த தகவல்களுக்கும் பரிகாரத்திற்கும் நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய நேரடியாக சந்திக்க விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிட்டு இருக்கு. ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.